எல்லாருமே ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் பார்த்தாச்சு நிச்சயமா அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம் நம்புறோம் ஒரு பெரிய கைத்தட்டில் டீம் காப்பை நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த தருணத்தில் பெரிய கைத்தட்டில் நம்ம வந்து கொடுக்கலாம் எஸ் வனிதாக்கா வனிதாக்கா தான் அடிச்சுக்கவே முடியாது கா யார் யார் வந்தது நினைச்ச அவர் இருக்காருல அவர் அவர் இன்ட்ரோ அப்பத்துல இருந்து அப்படிதான் அவர் நடிகரா ஹீரோவா ஒரு படத்துல இன்ட்ரோ அப்பத்துல இருந்து தான் அவர் அவர் மட்டும் தான் இருப்பாரு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அவரை பத்தி நம்ம பேசுவோம் சார் உங்களுடைய ஃபேன் தான் உன் பாட்டுக்க உன் மியூசிக்கை உங்களுடைய ஃபேன் லிஸ்ட் லிஸ்ட்டு வச்சிருக்கேன் எடுத்துட்றேன் யா எப்பவுமே ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்துடைய ப்ரொடியூசரை வந்து நம்ம மேடை கூப்பிடுவோம் இந்த படத்துடைய திலராஜா படத்துடைய ப்ரொடியூசர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் கோவை பாலசுப்ரமணியம் அவர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை எஃப்எம்எஸ் பிசினஸ்க்காக வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு ஸோ அவரால் இங்கே வந்து வர முடியல அவர் இல்லையா நானும் பரவாயில்ல நம்ம டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த டேட்டில் நம்ம ரிலீஸ் பண்ணணும் இந்த டேட்டில் வந்து ப்ரெஸ் மீட் நடத்தணும் எல்லா வேலைகளுமே வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எல்லா வேலையுமே இழுத்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த படத்துடைய கதாநாயகன் திரு விஜய் சாத்யா அவர்களை மேடைக்கு வரமாறு

அதாவது டக்குனு வந்து வெயிட் லாஸ் பண்ணுவாங்க டக்குன் வந்து வெயிட் கெயின் பண்ணுவாங்க சிக்ஸ் பேக் வைப்பாங்க உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து டக்குன்னு விக்ரம் சார் ஞாபகத்துக்கு வருவாங்க ஸோ அவருடைய வரிசையில் வந்து நிச்சயமா நம்ம வந்து நம்ம விஜய் சத்யா வந்து சொல்லலாம் இந்த படத்துக்காக வந்து சிக்ஸ் பேக் அவர் வச்சுருக்காரு அடுத்தடுத்த படங்களுமே வந்து அவர் தமிழ் பட தமிட் ஆயிருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் ஸோ எல்லாத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பல படங்கள் வந்து விஜய் விஜய் சத்யா அவர்கள் பண்ணணும் அண்ட் அடுத்ததான் படத்துடைய இயக்குனரை வந்து மேடை கூப்பிட்ருலாம் என்ன அப்படின்னா சாக்லேட் பகவதி ஏய் வாத்தியார் மாஞ்சாவேலு மலைமலை கில்லாடி இந்த மாதிரி பல வெற்றி படங்களை கொடுத்துட்டு சார் கொஞ்ச நாள் வந்து டைரக்ஷன் பண்ணக்காங்களோ நடிக்க போயிட்டார் நடிப்புறையே சும்மா இல்லை பயங்கரமான நடிப்பு கொடுக்குறாரு அங்காடி தேர்லெலாம் இவரை பார்த்துட்டு பொண்ணுங்கள்லாம் இவர் பக்கமே அப்படியே கிராஸ் பண்ணால் கூட பயந்துட்டு தான் போவாங்க அந்த மாதிரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு டேரக்டர் அவரு அதுக்கப்புறம் எப்படோ அவர் படம் பண்ணுவார் அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது அக்டு இப்போ வந்து இறங்குறாரு தில்ராஜா அப்படின்ற படத்தை வந்து இப்போ நமக்காக கொடுத்துருக்கக்கூடிய இயக்குனர் வெங்கடேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் நினைக்கிறோம் அவருடைய அறிமுகம் அவர் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போது எப்படி இருந்தது அப்படின்னா பழம்பெரும் நடிகை ஜெயசித்ரா அவர்களுடைய மகன் அப்படின்ட்டு அவருக்கு வந்து அறிமுகம் இருந்துச்சு இப்போ அவருடைய அடையாளத்தை வந்து நான் சொல்லட்டுமா சார்லி சாப்லி மொட்டை சிவா கேட்ட சிவா பாஸ்கர் ஒரு ராஸ்கல் பொட்டு பரமபதம் அப்படின்ட்டு பல படங்களுக்கு இசையமைச்சவர் இப்போ வந்து தில்ராஜா படத்துக்கு இசையமைச்சிருக்காரு திரு அம்பரீஷ் அவர்கள் இசையமைப்பாளர் மேடைக்கு வந்திருக்காரு எந்த படம் அதாவது சின்ன படமா இருக்கட்டும் பெரிய படமா இருக்கட்டும் ஒரு படத்துக்கு வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னா நிச்சயமா இவர் வேணும் அடுத்த அடுத்ததான் யார் மேடைக்கு வர இருக்காரோ அவர் வந்து நிச்சயமா வேணும் அந்த ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா பல பேர் மத்தியில் பேசப்படுது பல பேருக்கு போய் சேருது அப்படின்னா அவருடைய பேச்சு ஒன் ஆஃப் த ரீசனாக இருக்கு அண்ட் ஒரு ப்ரொடியூசராக பல குடும்பங்களை வாழ வச்சுருக்காரு சினிமா வந்து வாழ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் தயாரிப்பாளர் திரு கே ராஜன் அவர்களை மேடிக்கு வருமாறு அன்புடன் நினைக்கிறோம் அடுத்ததா மேடிக்கு வர இருக்காங்க தி ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் ஆன் அண்ட் ஒன்லி வனிதா விஜயகுமார் அவர்களை மேடைக்கு வருவாறு அன்புடன் நினைக்கிறோம் இந்த படத்துடைய கதாநாயகி சரினால வர முடியல வெளிநாட்டில் வேற ஒரு ஷூட்டிங்ல இருக்கிறதால அவங்களால வர முடியல ஆனால் படத்தை சப்போர்ட் பண்ணி ஹீரோவை சப்போர்ட் பண்ணி இந்த டீமை சப்போர்ட் பண்ணி ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க இவங்க பாத்தீங்கன்னா பாலிவுட் நடிகை தமிழ்ல அடுத்தடுத்த படங்கள் வந்து கமிட் ஆயிருக்காங்க நடிக்க போறாங்க அவங்களோட இணைந்த கதாநாயகன் வந்து விஜய் சத்யா அவர்கள் நடிக்க போறாங்க இந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான சிறப்புகள் வந்து நிறையவே இருக்கு ஸோ பாலிவுட்டில் ஒன் ஆஃப் த லீடிங் ஆக்ட்ரஸாக வந்து வளம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய கன்னிகாள் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க மேம் மேக்வஸ்ட் டு ஜாய்னஸ் ஆன் ஸ்டேஜ் அடுத்ததான் பார்த்தீங்கன்னா கன்னிகாவும் நம்மளுடைய விஜய் சத்யாவும் இணைந்து ஹெல்ப்லெஸ் அப்படின்ட்டு ஒரு படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க எப்போவுமே படத்துடைய டைட்டிலை வந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே சொல்லிட மாட்டாங்க பரவாயில்ல எல்லாமே நம்ம படம் தான் அப்படின்ட்டு அதை வந்து தைரியமாக அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிருக்காங்க இவங்களுடைய அடுத்தடுத்த தமிழ் படத்துக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் அகைன் அந்த டீமை வந்து என்கரேஜ் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர் இயக்குனர் திரு திருமலை அவர்களையும் மேடைக்கு ஒரு அன்புடன் நினைக்கிறோம் தில்ராஜா படத்தை சப்போர்ட் பண்ணி பேசுவதற்காக இயக்குநர் தயாரிப்பாளர் திரு திருமலை அவர்களை அழைத்தார் வந்திருக்கக்கூடிய அத்தனை ஊடகம் நண்பர்களுக்கும் நன்றி காரணம் இந்த டைட்டிலே வந்து ரொம்ப சினிமாவுக்கு இப்போ ஏற்ற டைட்டிலாக இருக்குது ஏன்னா தில் ராஜா இப்போ ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் தில்லு வேணும் காரணம் ரிலீஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய தில்லாக இருக்குது ஒவ்வொரு படங்களும் வெளியே வர்றதுக்கு மாபெரும் போராட்டங்கள் இருக்கு அந்த போராட்டத்தில் தில் ராஜா வந்து ஒரு அருமையான டைட்டில் அன்பு தம்பி சத்யா வந்து எப்பவுமே டில்லான ஆளு ஆளை தான் உங்களுக்கு வந்து பாலிவுட் ஆட்டின்னு சொல்லிங்க சுத்த தமிழ் இந்த படத்தில் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அவருக்கு காத்திட்டு இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க வெங்கடேஷ் சார் தான் சேரும் ரொம்ப கடுமையாக உழைச்சி அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்காரு அவ்வளோ பெரிய வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வந்த வெங்கடேஷ் சார் வந்து அந்த படத்தை வந்து சத்யாவும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு இந்த படம் சாங் பாக்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப அழகான ஒரு படமா இந்த படத்தை சத்யாவுக்கு அமைச்சு கொடுத்துருக்க வெங்கடேஷ் சாருக்கு ஒரு பாராட்ட சொல்லணும் காரணம் தான் நிறைய படங்கள் வெளியே வர முடியாம நினைக்கிறது இப்படிப்பட்ட ஒரு ஹீரோலாம் உருவாக்க முடியாதுதான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரமா இருக்குன்னு நினைக்கிறேன் சாங்கு பார்க்கும்போது விஷுவலாக படம் போதே அதை பார்த்தேன் ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்து ஸோ இதில் பார்க்கும்போது ஷெரீன் வந்து இப்போ நடிச்சிருக்காப்புல ஒரு பொண்ணு போல இருக்கு ஏன்னா பழைய ஹீரோயினையாக தெரியல இப்போ புது ஒரு ஹீரோயினே அப்படி இருக்குதான் எல்லாரும் கேட்குறாங்க என் ராஜா என்னை பக்கத்தில் யார் ஹீரோயின் கேட்டார் அவ்வளோ அந்த பொண்ணு அழகாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க இந்த இருபத்தி ஏழுக்கு எவ்வளோ பெரிய படங்கள் போட்டி போடுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா டெய்லியும் ரெண்டு பிரஸ் சந்திச்சுட்டே இருக்கீங்க ஒரு தயாரிப்பாளருக்கான அங்கீகாரம் எங்க சொன்னா அந்த வெற்றி படத்தில் தான் இந்த எல்லா படமும் லாஸ்ட் வெற்றி படங்கள் தான் வெளியில இருக்க போஸ்ட் பார்க்கும்போது ஒரு கார்த்திக் படத்துக்கும் தான் போட்டி கணக்கா ஒரு போஸ்ட் பார்க்கும்போது ஒரு லுக் இருந்தது நேற்று நைட் ஒரு போஸ்ட் பார்க்குறேன் போட்டு அந்த ஒரு யூத் ஜெனரேஷனோட அந்த தில்ராஜா போஸ்டும் இந்த பக்கம் கார்த்திக் சார் படம் கோஸ்ட் பார்க்கும்போது இந்த படத்தில் ஒரு இம்ப்ரெஸ் இருக்கு யூத் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு அளவுக்கு ஒரு இந்த கதையில் இருக்கு மியூசிக் பார்த்துருப்பீங்க நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல அன்பு சகோதரர் அம்ரீஷ் அவர்கள் இந்த படத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காப்புல அவர் அப்புறம் நடிகை அமைச்சாருன்னா ரொம்ப இதோட பிஸியாக இருக்கலாம்னு தோணுது இந்த படத்தை பார்க்கும்போது சாங்கல ஆமா அதை விட உங்களுக்கு நடித்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப நல்லா இருக்கு அந்த சாங்ல பார்க்கும்போது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மேடம் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க பார்க்கும்போது அவங்க வந்து கோபப்படாம சொல்லியிருக்காங்க அதான் அவங்க சிரிச்சுக்கிட்டே அதை சொன்னாங்க அதனுடைய வேதனை என்னன்றது நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கணும் அது யாராக இருந்தாலும் சரி இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு மாபெரும் போராட்டத்தில் இந்த படத்தில் இருபத்தி நாலு நேரம் ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் விஜய் சத்யா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளராக இன்னைக்கு வரைக்கும் சுமந்துக்கிட்டு போகிறார் ரிலீஸ்க்கு அப்புறமும் சுமக்கணும் ரிலீஸ்க்காக அதை முடிச்சது சுமக்கணும் ஏன்னா அதனுடைய வழிகள் ஒவ்வொரு நாளும் அந்த பணத்தை போட்டு போட்டு படத்தை வருமானு தெரியாமல் ஒரு நடிகனாக பணம் வாங்கிட்டு ஜாலியாக சுத்தத்து விட்டுட்டு ஒரு தமிழ் சினிமாவில ஒரு படைப்பை தன்னை ஹீரோ வச்ச எடுக்கிற படத்தை தான் வெளியே கொண்டு வரணும்னு போராடக்கூடிய இப்படிப்பட்ட ஹீரோலாம் இருந்தாங்கன்னா தமிழ் சினிமா உச்சத்தில் இருக்கும் தயாரிப்பாளர்கள் வந்து நிம்மதியா படுத்த தூங்கலாம் இப்ப தயாரிப்பாளர் யாருமே நிம்மதியா தூங்கலை எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசமா யாருமே நிம்மதியா தூங்கலை இப்ப ரிலீஸ் ஆயிருக்கிற இன்குடிங் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மகாராஜான்னு ஒரு போஸ்ட் பார்த்துருப்பீங்க நூறு நாள் போஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நூறு நாள் போஸ்ட் பார்த்துருப்பீங்க அவங்க கூட தூங்கலை எவ்வளோ பெரிய வெற்றின்னு உங்களுக்கு தெரியும் அதை கடந்து அதுக்கு செலவு பண்ணிருக்காங்க பாம்பேல இருந்து ஒரு ஹீரோயினி அவங்கள வந்து டிக்கெட் போட்ட உடனே அவங்க டீமோடு வந்து இந்த படத்தை சொல்லி சொல்லி இங்க வந்து சத்யாவுடைய ரிலீஸ் பண்ணே வந்து நிற்கும் போது ரொம்ப நம்ம வந்து மகிழ்ச்சியா பார்க்க இருக்கு ஆனா இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு இந்த படத்திலேயே நடிச்சுட்டு இந்த படத்துக்கே வராமல் இருக்கிற ஒரு நடிகைகள் பார்க்கும் போது கோபத்துடைய உச்சத்துக்கு போக அவங்க தான் நடித்த படத்துக்கு டெய்லர்கள் இல்லைன்னு அவங்களுடைய ஆதரவம் அந்த உணர்வு இருக்கு அதை போட வேண்டியது கடமை ஆனால் இந்த படத்தில் முன்னுரிமை கொடுத்து நடிச்சிருக்கக்கூடிய சரின்னு அவளை காணாமல் போன ஆர்டிஸ்ட்டு அப்படி காணாம காணாமல் போன ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு எவ்வளோ பெரிய டைரக்டர் ஸோ இவர் வந்து ஹீரோவை நடிச்சிருக்காரு இப்போ இந்த படங்கள் வரும்போது அவங்க அஞ்சு நாள் வந்து இங்கே தங்கணும் தங்கி இந்த படத்தோட ரிலீஸ் ப்ரொமோஷன் பண்ணணும் அதுதான் ஒரு ஆர்டிஸ்டுடைய கடமை அதே போல சமுத்தியான ஒரு ஆர்டிஸ்டில் நடிச்சிருக்காங்க ஃபோன் போயிட்டு கூப்பிட்டா வந்து நடிச்சிருக்குன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த படத்தை பற்றி பேசி இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டர் சொல்லி இதெல்லாம் நாங்கள் வாழ்ந்திருக்குன்னு சொல்லும்போது தான் அதை வந்து ஆடியன்ஸுக்கு போய் தேரும் இந்த படத்துல நடிச்சிருக்கு ஸோ இவ்வளவு விஷயம் இருக்குல்ல அதான் ஒரு நூறு பேர் பார்ப்பாங்க அதில் ஒரு ஐம்பது பேர் தேட்டருக்கு வருவாங்க ஸோ ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரும் ஒரு கண்டென்ட் போய் சேரது எப்படி சேருது அவங்களே அதில் இருக்கிறவங்க வந்து சொல்லும்போது தான் சந்தோஷம் பெரிய டாப் இருக்க எல்லா நடிகருடைய படத்துக்கு வந்து நிற்கிறாங்க நான் ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்ல எல்லா டாப்பில் இருக்க எல்லாம் வந்து நின்று ரஜினாக இப்போ லாஸ்ட் படத்துலாம் வந்து பேசும்போது சந்தோஷமாக இருக்கு ஆனால் இப்போ அக்கம்பியில் வரப்போ ஒரு படத்துக்கு எல்லாம் வந்து சமித்தியா அந்த பக்கம் எல்லாம் ஒரு ஆர்டிஸ்ட் கூட வரலன்னா யாருமே வந்து சும்மா நடிக்கலில்ல ஒரு தயாரிப்பாளருடைய படத்துக்கு எதிர் வராங்க பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறீங்க பணம் குடுக்கலைன்னா உடனே கம்ளை பண்ணுறீங்க நடிக்க சந்திக்கிறீங்க பணம் குடுக்குறவனையும் உடமாட்டேன் ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு பணத்தை கொடுத்து முடிச்சிடுறோம் படத்தையும் உங்களுக்கு கௌரவத்து கொடுத்து நடிக்க வைக்கிறோம் அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் குடுக்கலன்னா யாருகிட்ட கேப்பாங்க தயாரிப்பாளர் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு தெளிவான முடிவு இனிமேல் எந்த நடிகரும் சரி நடிகர்களும் சரி பங்க்ஷன் வராம இருக்கவே முடியாது அவ்வளவு திடமான முடிவுகள்லாம் சங்கத்துல ஒட்டுமொத்த சினிமாவே சேர்ந்து எடுத்துட்டு இருக்கு இப்ப நிறைய விஷயங்கள் எடுத்துட்டு யாருக்குமே தெரியாது திடமான முடிவு அந்த படத்துல நடிச்சா வரணும் நம்ம வீட்டு கல்யாணங்க நம்ம வீட்டு கல்யாணத்துல நம்மளே வந்து நிக்காம வெளியில இருக்க ஆளு வந்து நிப்பாத சொல்லுங்க பாம்பைல இருந்து நான் அவங்க வந்து ஒரு ஆட்டிஸ் வந்து நிக்கும் போது சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணு பெரிய ஆள் ஆறுதலா இருக்கும் ரெண்டு இந்த நடிச்சிருக்க ரெண்டு ஏறும் வரலன்னா அப்போ எந்த படத்தை போய் நடிக்க போறீங்க அப்ப நடிக்காது அது போயிடலாமே வேற எதுவும் சினிமாவுக்கு வாழ்ந்துட்டு இருக்க எவ்வளவு நடிகர்கள் நடிகைகள் வாய்ப்பு கிடைக்காம தவமா இருக்காங்க அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அவங்க வந்து அதுல வந்து சந்தோஷப்படுவாங்க நீங்க நடிக்க நின்ற எண்ணம் எல்லாருமே மெசேஜ் போறீங்க எல்லாரும் இந்த படத்துக்கு வரணும் வாய்ப்பு வரணும் தேடுறீங்க வாய்ப்பு கொடுத்த பிறப்பு ஷூட்டிங் வர்றதுக்கு ஆயிரம் பிரச்சனை பண்றீங்க ஷூட்டிங்ல வந்தா கேரளம் ஒன்று வேணும் இது வேணும் சார் தான் நீங்க டிசைட் பண்றீங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலும் படத்துல ப்ரொமோஷன் ஆடியோல இருந்து ரிலீஸ் வந்து நிக்க மாட்டீங்க அப்ப யாருக்கிட்ட சொன்னோம் உங்களுக்கே மக்கள் வரீங்க சினிமாவில் சினிமான்றது ஒரு பொக்கிஷம் நேசிச்சு எதுக்கு சுமந்து கொள்றாரு இவ்வளவு படங்கள் போட்டிக்கு முன்னாடி இன்னைக்கு தில்ராஜா வந்து நிக்குதுன்னா அந்த படத்தை பார்க்கும் போது சாங்கில் அவ்வளவு அழகா இருக்கும் இதுக்கெல்லாம் ஒரு திடமான முடிவை தயாரிப்பாளர் சங்கம் எங்க அண்ணா இருக்காரு ராஜண்ட அவர் நிறைய விஷயத்தை எல்லாத்தையும் பேசுறாரு ஓபனா ஒவ்வொரு படத்திலும் நிக்கிறார் சின்ன படத்து எதிர்பார்த்த வந்து நிக்கிறாரு நிம்மதியா இருக்கலாம் போய்கிட்டு இருக்கலாம் சினிமா தான் நம்மளுக்கு சோதனை போடுன்ற ஒரு ஆதங்கமும் அன்பும் தான் இங்க வந்து நிக்கிறாரு வெங்கடாசர் தெரு அவர் கொடுக்காது அவரு வந்து நிக்க மாட்டீங்கன்னா வேற எந்த படத்துல நிற்பீங்க ஒரு புது படத்தினுடைய டைரக்டர் படத்துல நீங்க எப்படி வந்து நிற்பீங்க தமிழ் சினிமாவில் மட்டும்தான் தயாரிப்பாளர்கள் வந்து யாரும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்திலே சுத்துறாங்க தயாரிப்பாளர் இல்லைன்னா சினிமாவில் யாருமே இருக்க முடியாதுன்றது யாருக்குமே இன்னும் புரியல அது சொல்லிட்டே இருக்காங்க பேசிட்டே இருக்காங்க போயிட்டே இருக்காங்க நினைக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஒரே முடிதான் ஒரு ஸ்ட்ரைக்ல ஒரு ஒரு லட்சம் பேர் சாப்பாடு இல்லாம அலையுவாங்க சினிமாவில் அந்த சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு சினிமா ஒவ்வொரு தயாரிப்பா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி எல்லாத்தையும் வித்து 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க அதெல்லாம் போனா கூட பரவாயில்ல அந்த படம் ரிலீஸ் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி அதை நடிச்சிருக்க வந்து நிற்கும் போது ஸ்டேஜில் அந்த படத்துக்கு வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும் நான் விட்டுட்டு ரெண்டு கோடி மூணு கோடி போனா பரவாயில்ல என்னுடைய படத்துக்கான ஆறுதலும் நாங்கள் நிற்கணும்ல ஒரு இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் கால் ஷிப்ட் நடிக்கிறீங்க ஒரு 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 அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு பத்து சேனலுக்கு இன்றி கொடுத்து இந்த படத்தை பற்றி நான் அந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் போது நான் வந்து ஹாப்பியாக இருக்கும் கடவுள் வந்து எல்லாருக்குமே ஐம்பது கோடி ஒரு கோடி நூறு கோடி இரநூறு கோடி பிரித்து கொடுக்கல நடிக்கிறது அவங்களுடைய ஹார்ட் தான் கொடுக்குது நீங்க இந்த படத்தில் நடிக்கிறீங்க நீங்க நடித்தா மட்டும் பத்தாது அதுல இருந்து நிற்கணும் உங்களுடைய கடமை அது ஒரு நாலஞ்சு ஹீரோ நீங்க நாலஞ்சு பெரிய நடிகர் இருக்காங்க அவங்களாம் ஃபங்க்ஷன் வரக்கூடாதுன்னா இந்த ஃபார்முலா ஒரு சில ஆள் இல்லை எடுத்துட்டாங்க இப்போ ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை தமிழ் சினிமாவை ப்ரொடியூசர் நயன்தாரா சொந்தமா படம் எடுத்தா அவங்க போய் ஸ்டேஜில் நிற்கிறாங்க ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிட்டா வந்து நிற்க சொல்றாங்க பார்க்கலாம் வரதே கிடையாது என் தயாரிப்பில் நான் ரோட்டில் பெற்று விட்டு வச்சிருக்காங்க ஒவ்வொரு தயாரிப்புலையும் எல்லாத்தையும் வித்துட்டு படம் எடுக்கிறோம் எல்லாத்தையும் வித்துட்டு இந்த படத்தில் வராதுன்னு தெரிஞ்சோம் ஒரு படத்தை கொண்டு போய் ஒரு கலைஞராக சினிமாவை கொண்டு போய் வெளியில் சேர்க்கும் போது மக்கள் மட்டும் அந்த ஆறுத்தில் கூட இல்லைன்னா அந்த சினிமா யாரை காப்பாத்துறது இது ஒரு ஒரு கூட்டு குடும்பம் சினிமா அந்த கூட்டு குடும்பத்துக்கான கூட்டம் நம்ம இருந்தாதான் பெரிய வெற்றி படங்களை கொடுக்க முடியும் இந்த ராஜா ஒரு அழகான படம் ஒரு மாபெரும் வெற்றி இந்த படம் வந்து ஆக்ஷன் ஹீரோவை தம்பிக்கு உருவாக்கணும் அதே போல எனக்கு உண்மை ஹாப்பியா இருக்கு இந்தியிலலாம் வந்து நான் ஒரு ஏழு வருஷம் ஒர்க் பண்ணேன் ஒரு ஆர்டிஸ்ட் பிளான் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராசஸ் அப்படியே வந்து பக்காவாக இருக்கும் ஷூட்டிங் டைம் நான் ஷெட்யூல் போட்டாங்க ஸ்பாட்டில் இருப்பாங்க நாலு மணி நேரம் தான் வேறு எதை பற்றியும் போய் யோசிக்க மாட்டாங்க அந்த ஸ்கிரிப்டில் தான் இருப்பாங்க நான் சொல்கிறது அமிதாப் பச்சன் அவர் வந்து உட்காந்துட்டாங்கன்னா ஸ்டேஜில் வேறு எதுவுமே பண்ண அந்த ஸ்கிரிப்ட் மட்டும்தான் யோசிப்பார் பெரிய டாப்பில் இருக்கு ஆர்டிஸ்ட்டே ஹீரோயினை கூட உட்பட இங்கே மட்டும்தான் இப்போ சினிமாவில் வரும்போதே கேரவனில் கிளீனாக இருக்கான்னு கேட்குறது ஸ்டார் ஹோட்டலில் ரூம் இருக்கார் நம்ம எதுக்கு வரோம் பீச்சில் போய் நான் தண்ணியில் குளிக்க போகிறேன் அப்படியே இருக்குது அங்கே கேரவிடும் அந்த கதைக்கு என்ன தேவை அதோடு ஒன்றி வீட்டுக்கு போனால் நம்ம நிம்மதியாக இருக்க போகிறோம் குளிச்சிட்டு எல்லாருமே தண்ணி தான் தலைமையில் ஊற்ற போகிறோம் ரொம்ப வேதனையாக இருக்குது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட சின்ன படத்துக்கு ஆர்டிஸ்ட் வரல யாருமே வரலன்னா அந்த கதைக்காக சுமந்துக்கிட்டு போகிற ஒரு தயாரிப்பாளர் ஒரு ஹீரோவோ ஒரு டைரக்டர் தான் ஈரோ வரதே இல்லை சின்ன ப்ராஜெக்ட்லாம் சத்தியாவே வந்து அந்த ஃபீல் பண்ணி தன்னை உருவாக்கணும்னு வந்து நிற்கும் போது வேதனையாக இருக்குது அவர் பிறகு வந்து ஈரணி வந்து நிற்கணும் கூட அவங்க படம் தானே இது இந்த படம் வெளியே வந்து அவங்களுக்கு பத்து புடிசு தெரிய தெரியாது ஏன்னா அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணுவோம் தெரியாது அந்த புடிசருக்கு பத்து பேர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இந்த சினிமா தானே உருவாக்குது இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது எங்கள் அண்ணன் இருக்காரு ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒட்டுமொத்த சினிமா வந்து வலுவான ஒரு திட்டத்தோடு போயிட்டு இருக்கு இது ஒரு மாபெரும் வெற்றிப்படையை அமைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நன்றியோடு வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததா இங்கே வந்து ஒரு சின்ன எங்களுடைய வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கக்கூடிய ஒரு தருணம் இது சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் இந்த எல்லாம் நடந்த இந்த விநியோக விநியோகிஸ்தர்கள் சங்க போட்டியில வந்து தலைவராக வெற்றி பெற்ற திரு கே ராஜன் அவர்களுக்கு படத்துடைய கதாநாயகன் விஜய் சத்யா அவர்கள் பொன்னாடை பொருத்தி தங்களுடைய வாழ்த்துக்களை இப்போ தெரிவிச்சிருக்காரு இதுக்காவது ஒரு பெரிய கைத்தட்டு நம்ம கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் சார் வந்து தலைவராக ஜெயிச்சிருக்காரு